வணக்கம் நண்பர்களே, பாருங்கள் தீபம், தீபத்திருநாள்.
ಅಲ್ಲಿ ನಡವೆ ಎರಡು ಮಡುವು ಹಂಗೆ ತೋರಿಸು ಅಂತ.
காற்று அப்போ தீப்பெட்டி இந்தா.
ಕೊಂಡ್ಬಾ.
இந்தா தீப்பெட்டி. அவ்வளோதான்.
ಹಿಂಗೊಂದು రెండు ಮಡುಗಾನ. ಹಾಂ, ಇಲ್ಲಿ ಎರಡು ಮಡುಗಾಣುವ ನಡವೆಯ.
ம் ஓகே ஓகே, இதே சாக்கு இடவேல் போதுங்க.
ತಟ್ಟೆ ಎತ್ತಿಮೇಟ್ಲಾ
கிட்ட எடுத்துகிட்டு போயிருப்போம்.
ಇನ್ನ ಬುಡ್ತಾನೆ ತೀರ ಎತ್ತಿಮೇಲ.
அப்படி நான் இங்கே இருப்பேன். பார்த்தீங்களா, இருட்டாயிடுச்சு, ஃபுல்லாகவே இருட்டாயிடுச்சு. நான் இங்கே ஒரு கடைக்கு போகணுங்க, ஃபுல்லாக இருட்டாயிடுச்சு. பாரு பின்னாடி கொண்டு வந்து வைங்க.
ಲೈಟ್ போடலையா?
இருட்டாயிடுச்சு. தீப வெளிச்சத்தில் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். சரி லைட்டு.
போது பாப்பா, போது.
ஆ ம்
ரெண்டு மூணு நாலு தீபம் பார்த்தா போகுது.
போதும். ஏன்னா அதிகமாக பசங்க நண்பர்களே, பசங்க குழந்தைங்கள்லாம் இருக்கிற இதில் வந்து அதிகமாக வந்து வச்சுட்டு இருந்தோம்னா அது பசங்க விளையாட்டுத்தனமாக ஏதோ வம்பு பண்ணி விட்ருவாங்க. அதையும் வந்து எப்பவுமே சேஃப்டியாக பார்த்துக்கணும். விளையாட்டுத்தனமாக பசங்க வம்பு பண்ணி விட்ருவாங்க, அதுதான் மெயினாக சொல்கிறத.
திரி போட்டு சொல்லு.
வெளியே லைட் போட்டாச்சு, அவ்வளோதான். இப்போ நம்ம கடைக்கு அங்கே பக்கம் போகணுங்க. வெளியே கொண்டு வந்து வைங்க இங்கே துளசி மாடத்துக்கு.
கம்மி கம்மியாக ஊற்று, நடந்துட்டு வர வர எண்ணெய்
ஏங்க இப்போ இங்கே நிலவில் வைங்க, இப்போ அங்கே வைங்க, இங்கே ரெண்டு வைங்க.
எண்ணெய் ஊற்றிட்டு இருக்கோம். வர வர
ம் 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 என்ன பேக்கெட் வேணால் உடச்சிக்குங்க.
பத்தாதான் இருக்குது.
பத்தாதா? இன்றைக்கி தீபத்துக்காக தான் கடையை ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். வியாபாரத்துக்காக பிள்ளைங்க உட்காரலைங்க. அது வியாபாரத்துக்கு ஒரு நாள் இருக்குது, அப்போ தான் வியாபாரத்துக்கு உட்காரணும். இன்றைக்கி தீபத்திருநாள் வந்து சரி கடைக்கு கொஞ்ச நேரம் ஓப்பன் வச்சு வைக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே பற்ற வச்சுட்டு வாங்க. கடையில் ஒரு சாமி கும்பிட்டுடலாம்.
ம், சாமி ரூம்ல ரெண்டு வச்சுக்கலாம்.
சாமி ரூமில் வைங்க. இங்கே முன்னாடி வைங்க, இந்த பக்கம் ஒன்று, இப்போ இங்கே முன்னாடி ரெண்டு வைங்க.
அத்தை வெந்த பற்ற வச்சுட்டு வரேன். ஏ தட்டக்கோம்பா தூக்கி வைக்கணும்.
சட்டக்கொம்பா ஓரமாக வைப்பா. ஆ ஓகே. இங்கே அங்கே வச்சாலும் சரி, இங்கே வச்சாலும் சரி, லைட்டு. ஆ அங்கே அங்கே கீழே ரெண்டு வை.
உங்ககிட்ட முன்னாடி
இந்த ஸ்டெப்பில், இது ஒரு ஸ்டெப்பில் ரெண்டு, அதில் ஒரு ஸ்டெப்பில் ரெண்டு. ஓகே. இங்கே மேலே ஸ்டெப்பில். ம் இங்கே ஒன்று, அப்புறம் இங்கே ஒன்று, அப்புறம் அங்கே ஒன்று, அங்கே ஒன்று. இதுதான் இங்கே வந்து துளசி மாடம், கொல்லப்புறம்னு சொல்கிறாங்களா, துளசி மாடங்க இதுதான் பாருங்கள். இங்கே ஒன்று வைங்க. ஐயர் வீடு மாதிரி தாங்க நம்மளதுமே. என்னென்னு சொல்கிறது பார்த்தீங்களா? ஃபுல்லாக நெட்டாக போயிட்டே இருக்குது. ஒன்று ரெண்டு, அதாவது அப்படி சொல்ல பழங்காலத்துலேருந்து அப்படி வாஸ்து பிரகாரம் கட்டுவாங்க. நிலவு நெட்டாக வந்து நிலவை வந்து இருக்குது. பின்னாடி கொல்லப்புறம்னு சொல்லுவாங்க. முன்னாடி வந்து ரோட்டு முன்னாடி கடை இருக்குது.
துணி கை
செட்டியார் இதிலெல்லாம் வந்து அப்படி தான் இருக்குது. லாஸ்ட் மட்டும் வந்து நெட் நெட்டாக நெட் நெட்டாக போயிட்டே இருக்கு வச்சுக்கோங்களேன்.
போட்டாங்க வேணுங்க.
இந்த எண்ணெய் ஊற்றி கொண்டு போனீங்களா?
லாங்காக எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு நெட்டாக லாங்காக போயிட்டே இருக்குது. அதே மாதிரி தான் எங்கள் ஊர் அமைப்பும், வீடு அமைப்பும் அதே மாதிரி தான். கீழே ரெண்டு வச்சே பாப்பா, இங்கே ரெண்டு, அங்கே ரெண்டு வைக்கணும்.
அங்க ரெண்டு அம்மா கொண்டு வராங்க.
அங்கே கீழே துளசி மாடத்துக்கு வைக்கணும், மெயினாக வைக்கணும். அதுதான் சாமி நம்மளுக்கு பின்னாடி வந்து நம்மளுக்கு காக்கும் சாமி அதுதான்.
ஒரு துணி வேணுமே,
துணி வேணுமா? ஒரு துணியை எங்கே எடுத்து இங்கே இருக்க எடுத்து வர்றாரு.
சுடுது.
அலுமேலு மங்கம்மா திருப்பதி சாமி கோவில். வந்தா துணி
வச்சிருங்க,
வைக்கிட்டு இங்கே கீழே போட்டா Right okay.
கீழே போட்டுருங்க.
ஒன்றா கொஞ்சம் தட்டத்தில் கொண்டு போங்க. ஒரு தட்டை அங்கே இருக்குல்ல உள்ள, இல்லை அங்கே உள்ள பாருங்க, அங்கே தட்டம் இருக்கு பாருங்க, அது எடுத்துக்கங்க.
அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. சுடுது சுடுது.
ஒரு நிமிஷம் இருங்க. சுடுது சுடுதுன்ட்டு ஒருத்தர் அப்படி தான் பொங்கல் போடும்போது சுடுது சுடுதுன்ட்டு பொங்கல் கைக்கே வராது.
வண்டியில போகும்போது எல்லாமே இதாகிடுச்சு பாருங்க.
ஆ வரேன் வரேன், வந்துட்டேன் வந்துட்டேன். பொங்கல் வந்து ஃபுல்லாக இருக்குது, சுடுது சுடுதுன்னு கையிலே வராது, இத்தனோன்னு உருண்டை தான் வருது. அப்புறம் அது ஒரு பக்கம் போயிடும். என்ன ஆ இப்போ பொங்கல் வந்து கொடுக்குறேன்னு வச்சுங்க, ஒரு கரண்டி எடுத்து போட வேணும்.
கீழே போட்டுருங்க.
அப்போ தான் கரண்டி எடுத்து ஒரு வாழை இலை கொண்டு வாங்கினா ஒரு அளவுக்கு இந்த அளவுக்கு வருது. இது கையிலேயே எடுத்து எடுத்து போடுறது, சுடுது சுடுது அப்படின்ட்டு இந்த கோலி உருண்டையாட்டு போடுறது. பொங்கல்னா ஒரு அளவு கையிலேயே போடணும்ல. அப்புறம் பார்த்து எட்டி பார்த்தோம்னா முக்கால்வாசி பொங்கல் அப்படியே இருக்குது. அது எங்கே போகு? எங்கேயோ போயிடுது.
அந்த மாதிரி வீட்டில் சுடுது சுடுதுன்னு அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்க வேண்டியது. இப்போ தட்டம் எடுத்து வச்சுட்டு போனால் எதுக்கு சுடுது? ஏங்க நான் சொல்கிறது? அது தகுந்த மாதிரி தட்டத்தில் வச்சு கொண்டு போய் வச்சு அழுங்காப்படி எடுத்து வச்சிடலாம். இப்போ இங்கே ரெண்டு வைங்க.
கண்ணாடி லாக்கில் வைங்க.
ஆ
கண்ணாடி
தட்டத்தை இங்கே இப்போ இங்கே ரெண்டு வைங்க. இந்த கடைக்கு அங்கே கொண்டு போயிடலாம். அப்போ ரோட்டு முன்னாடிங்க நண்பர்களே, பார்த்தீங்களா? ரோடை ஒட்டின மாதிரி ஒன்றும் இல்லை, ரோடுமே கடையும் ஒன்றே தான். சரி, ரோட்டு மேலே தான் நின்றுட்டுருக்குறேன். கடை அட்டாச்சு மாதிரி இருக்குது. சேனல் பார்த்துக்குங்க. சேரீ வேணுங்கிறவங்க எங்களுக்கு வந்து செட்டு சேரீ போச்சுங்க, ஓரளவு ஃபுல்லாக போச்சு. ரோட்டுக்கு முன்னாடி கடை. யூடியூப் இது நம்ம அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் இதுதான்.
இல்லை,
இருக்குதா?
லைவில் போகலான் இருந்தேன்.
வெளியே ரெண்டு வைக்கணும் மாமா.
வெளியே கீழே வச்சாச்சா?
இன்னும் வைக்கணும், இனிமே தான்.
இப்போ இந்த நிலவில் ரெண்டு வைக்கணும். அப்புறம் இந்த சமையல் ரூம் இது ரெண்டு வைக்கணும்.
இல்லை கூட எண்ணெய் சிந்துது.
அப்புறம் அங்கே முன்னாடி ரெண்டு பரவாயில்ல
இல்லை எண்ணெய் வேறு துணி இருந்தால் எடுத்து வாங்க.
பாருங்கள், அங்கே ரெண்டு வைக்கணும், இங்கே ரெண்டு வைக்கணும், இங்கே ரெண்டு.
அது எண்ணெய் பாட்டில் இருக்காரு.
அப்புறம் கடைக்குள்ளே வச்சுட்டு நான் அங்கே கடைக்கு போயிடலாம்.
கொஞ்சமாக தான் இருக்குது, பார்த்து.
மணி 6:15 ஆயிடுச்சு.
துணி வேணும், துணி துணி துணி.
துணி பூரா எண்ணெய், வேறு துணி வேணும்.
இன்னும் 7 மணிக்கும் போது பாருங்கள், எல்லாம் பட்டாசு வெடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சுவாங்க. என்றதா இது ரெண்டு வான வேடிக்கை, ஒன்றுதான் வான வேடிக்கைன்ட்டு அதையெல்லாம் நாங்கள் இது பண்ணிட்டு இருக்க முடியாது.
வேடிக்கையோ வேடிக்கை.
இப்போ வேடிக்கை தான் பார்க்கணும், நாங்கள் பட்டாசுல வைக்க முடியாது.
என்ன வேணும்? என்ன கை பூரா
வேறு துணி எடுத்து வர சொல்கிறேன்.
துணி வேணுமா? சின்னதாக ஒரு துணி தரட்டா? இந்தாங்க, இந்த பிடிங்க. இந்த துணி போதுமா? இது கரெக்டாக இருக்குது.
இப்போ வச்சுக்கலாம்.
பாருங்கள், இந்த நடுவில் ரெண்டு, அந்த நடுவில் ரெண்டு, பின்னாடி ரெண்டு. அப்போ கடைக்கு போகணும், கடைக்கு ஓப்பன் இப்போ லைட்டு போடுற டைமில் கடைக்கு போயிடும்.
எங்கே வைக்கணும்? இந்த நடுவில்.
அப்போ இந்த நடையில் ரெண்டு வைங்க, சமையல் ரூம் நடுவில்.
எங்கே எங்கே மெயின் நடுவில்.
நான் தான் வைப்பேங்க லாஸ்ட்ல.
அங்கே மெயின் என்ட்ரன்ஸில் வைங்க ரெண்டு. இங்கே ரெண்டு வைங்க. இதுதாங்க நம்ம தீபத்தில் தான் நாம் கொண்டாடுறது. நம்ம சின்ன ஒரு இதுக்கு பெருசாக கொண்டாடலைன்னு நம்மளவுக்கு நாம் கொண்டாடுறோங்க. இப்போ இங்கே ரெண்டு வைங்க. நம்மளும் திருப்தியாக
இங்கே இன்னொன்று எட்டு வா பாப்பா, கொண்டா.
அதாவது எங்கள் அப்பா எப்பவுமே சொல்லுவார், டேய் பெருசாக கட்டி சிறுசாக வாழாதடா, சிறுசாக கட்டி பெருசாக வாழுடா. அந்த மாதிரி நம்ம சிறிய வீட்டில் நம்மளவுக்கு முடிஞ்சது நம்ம சிறப்பாக வந்து கொண்டாடுறோம். நாங்கள் எப்போவுமே வந்து அந்த கான்செப்ட் உள்ள ஆளுங்க தான்.
என்ன வேணுமே?
சிறுசாக கட்டி நாங்கள் பெருசாக வாழ்கிற ஆளுங்க தான்.
போதுமா?
ஆ பின்னாடி எங்கே ரெண்டு வைங்க,
போதுமா? அங்கே வச்சாச்சு பாப்பா, போதும்.
லாஸ்ட்டில் எங்கே வைக்க, அந்த இதுக்கு வைக்கணும்.
ரெண்டா?
ஆ ரெண்டு வைக்கணும்.
தனி எண்ணெய் ஊற்றிட்டு இருக்கா, கட் பண்ணணுமா?
என்ன பத்து
சரி, வீடியோ இது பண்ணிருங்க. நாங்கள் இப்போ சாமி கும்பிடலாம்.
ம் சரி வாங்க.
அதெல்லாம் தீபம் பற்ற வச்சாச்சு.
தீபம் பற்ற வச்சாச்சா? தீபம் பற்ற வச்சாச்சு.
நான் அங்கே வேறு கடைக்கு போகணுமில்ல.
நான் கடைக்கு போகணும். ஏன்னா மணியை வந்து பாருங்கள், மணி எவ்வளோ ஆச்சு?
நான் இங்கே விளக்கு சாமி கும்பிட்டு நான் இன்னும் போகலாம்.
5 மணிலேருந்து இது பண்ணிகிட்ருக்குறோம். கிட்டத்தட்ட 1.25 மணி நேரம் ஆச்சு. நம்ம கடைகள் போய் என்ன லைட்டு அதாவது போடுற டைமில் போய் அங்கே பற்ற வச்சுட்டு வரணும்.
என்ன அதை கமுத்தி விடுங்க, அதை கமுத்தி விடுங்க, கீழே கமுத்தி.
ஒரு 2 தீபமாக இங்கே பற்ற வச்சுட்டு வரணும். ஏன்?
போன வருஷமே பத்த வைக்கிறீங்க.
எண்ணெய் கொஞ்சம் ஊற்றணுமே.
நான் சாப்பிட கிடையாது, வேறதான்.
ம்
நான் சாப்பிட கிடையாது, வேறதான்.
விரதம்
ரெண்டு தீபம் போதும். பாத்தியா, அமுத்தக்கூடாதுன்னு சொன்னோம்ல, அமுத்துனாவே எண்ணெய் வந்துடும் அந்த அளவுக்கு.
மெதுவாக மெதுவாக உங்களுக்கு வந்துடும்.
இதில் கொஞ்சம் ஊற்றுக்கோ. பட்டா இங்கே ரெண்டு பற்ற வச்சுட்டு வந்துருப்போ.
கீழே 2 பற்ற வச்சுட்டு இருந்தது. நம்ம கடைக்கு வேறு போகணும்.
இங்கே எத்தனை தீபம்? 5, 6, 7 தீபம் எடுத்து வச்சுருக்கேன். ஆ, எண்ணெய் இதுதான் ஊற்றிட்டு திரி போட்டு கொண்டு போய் வச்சுட்டு வரப்போ.
ம் ரைட்டு. ம் சரி. ம் சரி ரைட்டு. சரி நண்பர்களை, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.